வணக்கங்க. என்னுடைய பேர் தெய்வானை, தெய்வானை மாரிமுத்து. நான் 22 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா சற்குரு ஐயாவை மதுரையில் சொக்கிகுளம்ன்ற ஏரியாவில் நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து ஒரு சின்ன பிள்ளை, ஓரளவு ஏஜ் தான் எனக்கு, 15 வயசு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி ஐயா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஐயா பேரை சொல்லி நாங்கள் போய் பார்த்தோம். போய் பார்த்தோன்னே ஒருத்தவங்க வீட்டில் இருந்து பார்த்துட்டு வந்தோம். அப்போயே நான் அவங்க உயிரோடு இருக்கும்போதே பார்த்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஐயா வந்து ஜீவ சமாதி ஆயிட்டதாக சொன்னாங்க. என்னை நான் வந்து கல்யாணம் பண்ணி வந்த இடம் வந்து திண்டுக்கல். திண்டுக்கல்ல வந்து எங்கள் சித்தி இவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி அந்த ஐயாவை பார்த்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காங்க, அடியும் வாங்கியிருக்காங்க. என்ன அடி வாங்கி அவங்க நல்லா இப்போ எவ்வளவோ நல்லா இருக்காங்க. அதை நம்ம உண்மையை சொல்லிடணும் இல்லைங்களா, நல்லா இருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து வா நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா வரும்போதே ஒரே மன குழப்பத்தில் தான் நாங்கள் அப்போல்லாம் இருந்தோம். ஏன்னா ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மன நிம்மதி இல்லாத மாதிரி வந்து இங்கே வந்தோடனே என்னுடைய இங்கே என்னமோ இந்த கோயிலுக்குள்ளே வந்த உடனே மன அமைதி கிடைச்சிச்சு. மொத நம்மளுக்கு என்ன கிடைச்சிச்சு, நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் இறக்கி வச்சுட்டு போன மாதிரி ஒரு மன நிம்மதி கிடைச்சிச்சு. அப்புறம் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி பண்ணோம். திருப்பி ஒரு தடவை வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு போனோம். அது ஒரு தடவை வந்துட்டு போனதுலேயே எங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிச்சு. மன அமைதி கிடைச்சிச்சு. மன அமைதி கிடைச்சாலே எல்லாமே கிடைச்சிருமே, மன அமைதி கிடைச்சிச்சு. அப்புறம் திருப்பி ஒருக்கா வந்து நானும் என்னுடைய தம்பி ஒய்ஃபு, எங்கள் அக்கா, அவங்க எங்கள் அக்கா வந்து எங்கள் அக்கா பொண்ணு வந்து பேங்கில் வந்து எங்கள் அக்கா பொண்ணு வந்து பேங்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். கல்யாணம் நடக்கணும் ஐயா, எங்கள் அக்கா பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிட்டேன். வேண்டிட்டு வந்து ஒரு பேப்பரில் எழுதி நான் போட்டேன். ஆனால் வந்து பார்த்துக்கோங்க, அவள் வேணாம் வேணாம்னு சொன்னவ ஒரு 6 மாசத்துல கல்யாணம் நல்லபடியாக நடந்து நல்ல மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ அவள் நல்லா இருக்கா. அடுத்த வட்டம் வரும்போது இப்போ அதனால் நான் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ இவங்களை மதுரையிலேருந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு திண்டுக்கல் கூட்டிகிட்டு வந்தேன். அப்படியே கோயிலுக்கு இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவங்க தான் என்னுடைய அக்கா சண்முகப்பிரியா அவங்க பேர். இவங்க வந்து என்னுடைய தம்பி ஒய்ஃப் ஈஸ்வரி இவங்க பேர். பிள்ளைகளோட நாங்கள் வந்திருக்கோம். லீவுன்றதுனால பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வந்தோம். அப்படி இல்லைன்னா மற்ற நாளில் நாங்கள் மட்டும்தான் வந்து ஐயாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போவோம். நிஜமாவே இங்கே வந்துட்டு போனீங்கன்னா உங்கள் மனசில் உள்ள குறைகள் எல்லாம் நிஜமாவே அதே இடத்துல அமைதியாகிறது உங்களுடைய உணர்வுலேயே புரியும். ஏன்னா அது அப்புறம் வந்து இப்போ கல்யாணம் ஆகி அவன் நல்லா இருக்கான். அடுத்த வட்டம் வரும்போது மாப்பிள்ளையோட நான் கூட்டிகிட்டு வருவேன். எங்களுக்கு இன்னும் நல்லா அற்புதங்கள்லாம் நடக்குன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து சற்குரு ஐயா, கணக்கம்பட்டி சற்குரு ஐயா கோயிலிருந்து நாங்கள் இப்போ சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம். இந்த கலச மீடியாவில் நாங்கள் பேசுகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருக்கோம்.
நம்ம குரு கணக்கன்பட்டி பழனி சுவாமிகள் ஐயானாலே அதிசயங்களும் அற்புதங்களும் மட்டும்தான். இது ரெண்டை தாண்டி வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ அவர் நிகழ்த்தின அதிசயங்களும் அற்புதங்களும் எண்ணற்றது நிறையா. அது வந்து ஒன்றா நம்ம சொல்லிட்டே இருக்க முடியாது. ஏன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், முன்னாடியாவது தெரியாது. நிறைய வீடியோஸ் எல்லாம் ஸ்டார்டிங்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து யூடியூப்ல போனாலே கேன்னு அடிச்சாலே கணக்கன்பட்டின்னு தான் வருது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து மக்கள் எல்லாருமே அவ்வளோ தூரம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனை பேத்துக்கும் வந்து அவர் நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாரு. ஸோ அதில் எனக்கு மனசில் பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஜீவசமாதியில் இருக்கோம். ஐயா வந்து உடலால் இருக்கிறப்போ 10-15 வருஷத்துக்கு முன்னாடி, 11 வருஷத்துக்கு முன்னாடி உடலால் இருக்கிறப்போ அவர் வந்து என்ன செய்வாருன்னா 3 விஷயம் எனக்கு தெரிஞ்ச அந்த 3 விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒன்று வந்து வர்றவங்களுக்கு தரிசனம் கொடுக்கறது. அது என்ன அப்படின்னா அவரை பார்க்கறது, அதுதான் தரிசனம். ஸோ அவரை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில பேர்கிட்ட பார்த்தா பேசுவார், சில பேர்கிட்ட பேச மாட்டார், சில பேர்த்த அடிப்பார், சில பேர்த்த வேலை வாங்குவார், இந்த மாதிரிலாம் செய்கிறாரு. ஸோ அந்த தரிசனம் அது வந்து அன்னைக்கு வந்து வர்ற எல்லாத்துக்குமே கிடச்சிச்சு. காத்து இருந்தாலும் கிடச்சிச்சு. அவரை பார்க்காம போக மாட்டாங்க, அவரும் அவங்கள பார்க்காம அனுப்ப மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உணவு, அது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட், இதான் ஆக்சுவலாக இதை தான் முதல் பாயிண்டாக சொல்லியிருக்கணும். உணவு, அந்த உணவு வந்து கண்டிப்பாக வந்த எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வருவார். 10 பேர் இருந்தால் போய் உணவு வாங்கிட்டு வாங்கன்னு ஒருத்தர் அனுப்பிச்சு விடுவாரு. 40 பேருக்கு வாங்கிட்டு வர சொல்லுவார். அவங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து பார்க்குறப்ப கரெக்டாக இங்கே 40 பேர் 40 தலை இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அவர் அன்னைக்கு செஞ்சார். பசியில் எந்திரிக்கலாம், இதை நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பசியில் தூங்கக்கூடாது அப்படின்றது அவருடைய தாரக மந்திரம். அதுக்கடுத்து தங்குறது, அதாவது வந்து எல்லாரையும் தங்க வைக்க மாட்டாரு. சில பேர்த்த மட்டும், ரொம்ப ஒரு சில பேரை மட்டும் அவர் வந்து நைட்டு தங்க வச்சுட்டு ஒரு நாளோ 2 நாளோ அவர் கூட இருக்க வச்சு அனுப்புறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேத்துக்கு வந்து அவங்களோட நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இப்போ நான் வருவேன், நானே ஐயா பாட்டு போறேன், போற வழியில என்னோட வண்டி வந்து விபத்தாகிற மாதிரி கூட ஒரு கர்மாவா இருக்கலாம், அந்த ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். அதை வந்து அவருக்கு தானே தெரியும். ஸோ அப்படின்றப்ப அவர் என்ன பண்ணுவார், அன்னைக்கு என்னுடைய கர்மா அவருக்கு தெரிஞ்சதுனால அன்னைக்கு இருக்க வச்சு, சரி இன்னைக்கு போனா சாமி போனா இன்னைக்கு இப்படி ஆயிரும் அப்படின்றது தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளை அன்னைக்கு அங்கே தங்க வச்சு ஒரு நாள் தங்க வச்சோ, 2 நாள் தங்க வச்சோ, 3 நாள் தங்க வச்சோ அனுப்புவார். அந்த சூழ்ச்சமம் அவருக்கு தான் தெரியும். ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜீவசமாதியில இப்போ இருக்கும், ஜீவசமாதியா இருக்கட்டும், ஜீவசமாதி தாண்டி இன்னைக்கு எத்தனையோ இடத்துல ஐயாவோட கோயில்கள் வந்து கட்டி கும்பாபிஷேகம் வச்சு குரு பூஜை நடத்தி ரொம்ப சிறப்பாக நிறைய ஊர்ல ஊருக்கு ஒரு கோயில் இல்லாமல் ஊருக்கு 2க்கு 2 கோயில்கள், 3 3 கோயில்கள் வர்ற அளவுக்கு இன்னைக்கு டெவலப் ஆயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஐயாவோட இது பவர் சக்தி வந்து எல்லா பக்கமும் வந்து அவர் சொல்லுவார், வீரியம் மரம் மாதிரி ஆளுக வந்து வரப்போறாங்கன்னு சொல்லுவார், தாரதாரையா வரப்போறாங்கன்னு சொல்லுவார். அது மாதிரி தான் இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் இங்கேயும் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 3 விஷயத்துல, அதாவது வந்து ஐயா கோயிலுக்கு வந்தா எந்த கோயிலா இருந்தாலும் ஐயாவோட கோயில்ல போனா தரிசனம், உணவு, அதுக்கப்புறம் தங்குறது, இது 3 வந்து தடை இல்லாம நெருக்கடி இல்லாம இது வந்து 3 வந்து சிறப்பா நடக்கணும். எல்லாருக்கும் அது கிடைக்கணும். எல்லாரும் வந்து ரொம்ப ஈஸியாக அது மூணையும் வந்து வந்தால் ஈஸியாக தரிசனம் பார்த்துட்டு ஈஸியான வழியில போய் சாப்பிட்டுட்டு காத்திருக்காம ஈஸியான வழியில போய் தரிசனம் பார்த்துட்டு வர மாதிரி எல்லாருமே அதை கடைப்பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் மென்மேலும் வந்து நிறையா பக்தர்களுக்கு வந்து அது வந்து ஈஸியான ஒரு ஒரு வழிமுறையாக போய் அது போய் சேர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். நன்றி.
நன்றி.
நன்றி.